அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, தொழுகையில ஒரு மனிதன் துவா செய்தா அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வான் என்பதாக முஸ்லிம் சொல்லியிருக்காங்க. எனவே இப்ப நாம இந்த விஷயத்தை பத்தி ஆய்வு செய்ய போறோம். எந்த நிலைமையில துவா செஞ்சா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான்? அதாவது தொழுகும் பொழுது, கிராத் ஓதும் பொழுதா, ருக்கூலியா, சஜிதாலியா, சலவாத்துக்கு பிறகா, சலவாத்துக்கு முன்னாடியா, சலாம் சொன்ன பிறகா என்பதாக முழுமையா பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு சில சட்டங்கள் நமக்கு தெரியணும். அதாவது தொழுகையில துவா என்பது கன்ஃபார்மா அரபியில தான் நம்ம துவா செய்யணும். தமிழ்லயோ உருதுலயோ இங்கிலீஷ்லயோ செய்யக்கூடாது. ஏன்னா தொழுகையை அது முறிச்சிரும். அதே போல ஃபர்லான தொழுகை இருக்குல்ல, ஃபர்லான தொழுகையில மட்டும் ஹதீஸ்லயும் குரான்லயும் வந்த துவா மட்டும்தான் நாம தொழுகையில ஓதணும். ஃபர்லான தொழுகையில நஃபிலு சுன்னத்தான விஷயங்கள், நஃபிலு சுன்னத்தான தொழுகைகள்ல நம்முடைய வார்த்தைகள் கொண்ட அரபி துவாவை ஓதலாம். அதாவது இப்ப எனக்கு ஒரு ஒரு பைக் வேணும்னு சொன்னா அல்லாஹ்ட்ட கேட்கறேன், தொழுகையில கேட்கறேன், அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக ஸய்யாரா, யா அல்லாஹ் என் பைக்கை கொடு, வாகனத்தை கொடுன்னு சொல்லி நான் அல்லாஹ் கிட்ட கேட்கறேன். இது வந்து ஹதீஸ்லயோ குரான்லயோ இல்ல, ஆனா நானா அந்த வார்த்தையை வந்து அமைச்சிருக்கேன். இது வந்து நஃபிலான தொழுகையில மட்டும்தான் செய்யணுமே தவிர பர்லான தொழுகையில நம்முடைய வார்த்தைகளை கொண்டு துவா கேட்க கூடாது. இது நம்ம ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்கணும். சரி, எப்ப நம்ம துவா செய்யணும் சொன்னா சஜிதால துவா செய்யலாம். சஜிதால அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்யலாம். அதுவும் ஹதி ஃபர்லான தொழுகையா இருந்தா ஹதீஸ்லயும் குரான்லயும் வந்திருக்கணும். அதே மாதிரி நஃபீலான தொழுகையா இருந்தா நம்முடைய வார்த்தைகள் கொண்டு அரபியில இருக்கணுமே தவிர நம்முடைய மொழியில இருக்கக்கூடாது. இப்ப நமக்கு வந்து ஆஹ் என்னென்ன துவாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த நாம இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பார்க்கலாம். இந்த புக்குடைய பெயர் வந்து புகாரி. அதாவது ஆஹ் ஒட்டுமொத்த உலகத்திலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புத்தகம் சொன்னா, ஒரு கிதாபுன்னு சொன்னா அது புகாரி, சஹீஹுல் புகாரி. இந்த ஹதீஸுடைய புக்ல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன என்னென்ன என்னென்ன துவாவெல்லாம் ஓதலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்கலாம். முதலாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில இப்படி துவா ஓதிருக்காங்களாம். அதாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம் அப்படின்னு துவா ஓதிருக்காங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கின்றாங்க. அன்பார்ந்தவர்களே, நாம இந்த ஹதீஸோட தொடர்ச்சியில ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஃபகால லஹு காயில், இந்த விஷயத்தை கேட்ட ஒரு சஹாபி ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பார்த்து கேக்குறாங்க, மா அக்ஸர மா தஸ்தஈது மினல் மக்ரம், யா ரசூலல்லாஹ், நீங்க துவா கேட்கும் போது கடன்ல இருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய விஷயத்துல நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எல்லா நேரத்திலையும் நீங்க கடன்ல இருந்து பாதுகாப்பு கொடு, கடன்ல இருந்து பாதுகாப்பு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அல்லாஹ் கிட்ட, அது ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது ஃபகால லஹு ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னர் ரஜுல இதா கரிம, ஒரு மனிதன் கடனாளியாக ஆகிவிட்டால் ஹத்தஸ, அவன் பேசுவான், ஃபகதப, பேசுனாலே பொய் பேசிடுவான், வவஅத, அவன் வாக்குறுதி கொடுப்பான், ஃபஅஹ்லஃப, அந்த வாக்குறுதிய மாறு செஞ்சிருவான், வாக்குறுதிக்கு மாறு செஞ்சிருவான் அப்படின்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அன்பார்ந்தவர்களே, கடன் வாங்கியவங்களுக்கு தெரியும் இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி. சொல்லுவோம், அக்கௌண்ட்ல தான் இருக்குது, கையில இல்ல, நான் வந்து அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு வாயில சொல்லுவோம். ஆனா அது முற்றிலுமா பொய்யா இருக்கும். நான் வந்துடுறேன், இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம், இப்ப வந்து காசு தரேன்னு சொல்லுவோம், ஆனா காசு கையில இருக்காது. இது வந்து பேசுனாலே பொய் பேசுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப நடக்கக்கூடிய விஷயத்த அப்பயே சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கராமத். அதே போன்று வஅத ஃபஅக்லஃப சொல்லுவாங்க, நாளை கழிச்சு உன் கிட்ட உன் கையில காசு இருக்கும், நாளை கழிச்சு உன்கிட்ட காசு இருக்கும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுப்பாங்க. ஃபஅக்லஃப, அதுக்கு மாறு செஞ்சிருவாங்க. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம அல்லாஹ் இடத்துல எல்லா நேரத்திலிருந்தும் கடன் இருந்து நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பை கேட்கணும். எப்படி தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரம், மக்ரம்னா கடன், கடன்ல இருந்து பாதுகாப்பு கேட்கிறேன் அப்படின்ற எல்லா நேரத்திலும் நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். நம்முடைய செவுத்துல, நம்முடைய பீரோல எழுதி வச்சுக்கணும். எப்பெல்லாம் அந்த பீரோவை பாக்குறோமோ, எப்பெல்லாம் செவுத்தை பாக்குறோமோ ஞாபகம் வரும் நம்மளுக்கு. சரி, ஓகே. அடுத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம பாக்குறது அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதுக்கு அடுத்த ஹதீஸ், அதாவது எட்நூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்டார்கள். என்ன கேட்டாங்க? யஸ்தஈது ஃபீ ஸலாத்திஹி மின் ஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில பாதுகாப்பு தேடினார்கள் அப்படின்ற விஷயத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதிவு செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில எப்படி துவா கேட்டிருக்காங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக ஃபித்னத்தி தஜ்ஜால் அப்படின்னு துவா கேட்டிருக்காங்க. எனவே நாம இந்த மாதிரி இந்த மாதிரி ஹதீஸ்ல வந்த துவாவை நாம தொழுகையில ஓதுறோம். அதே மாதிரி இரண்டாவதாக அதுக்கு அடுத்து எட்நூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக ஒரு ஹதீஸ் இருக்குது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அன்னஹு கால லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, அல்லிம்னி துஆஅன் அதுஉ பிஹி ஃபீ ஸலாத்தி, என்னுடைய தொழுகையில நான் துஆ செய்யக்கூடிய ஒரு துஆவை எனக்கு கற்று எனக்கு கற்றுத்தாருங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி துஆ ஓது, குல் அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக் வரஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம் என்பதாக ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தராங்க. ஹதீஸ்ல வந்த துவா மட்டும் இல்லாம குர்ஆன்ல வந்த துவா நிறைய இருக்குது. ரப்பனா ரப்பனா அப்படின்னு சொல்லி நாற்பது துவா இருக்குது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார் ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இது போல நாற்பது ரப்பனா துவா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் மனப்பாடம் செஞ்சு நாம தொழுகையில் அல்லாஹ் இடத்துல பேசி அல்லாஹ் இடத்துல துவா கேட்கணும். அன்பார்ந்தவர்களே, இது போன்ற விஷயங்களை நீங்களும் கத்துக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இது போன்ற வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோவிலையும் ஏதாச்சும் புரியலன்னு சொன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல இதை நான் திருத்திக்கிட்டு தெளிவா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.